Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய முருகப்பெருமான் கோயில் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கந்த கோட்டத்தில் இருக்க முருகப்பெருமான், அதாவது ஒரு கோயிலில் மூலவர் உற்சவர் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதில் கந்த கோட்டத்தில் இருக்க உற்சவர் முருகன் சிலை வந்து எப்படி வந்து உருவாயிற்று, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கந்த கோட்டம் அப்படிங்கிற கோயிலை பார்த்தீங்கன்னா முருகனுடைய அடியார்கள் வந்து நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்கள வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, கந்த கோட்டத்து முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சவ விக்கிரகம் வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க நிறைய முருகன் அடியார்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படி அந்த சிலையை செய்யறதுக்கு ஒரு சிற்ப சாஸ்திர வல்லுநர்களை வந்து மிகவும் நுட்ப அறிவு கொண்ட மிகவும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வல்லுநரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்வு செய்யறாங்க. அப்போ அந்த சிற்ப சாஸ்திரிடம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உற்சவ முருகனாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள்